நினைக்கணும். நினைக்க தெரியும் அவனுக்கு. நடக்கக்கூடியதான் நினைக்கும். அதனால நினைச்சா நடக்கும். நண்பர்களே, உங்களுடைய மனோசக்தி விருத்தி செய்து கொள்ள வேண்டுமா? உங்க மனதுல ஆசை இருப்பு கட்டாத வச்சுக்கோங்க. சினம் அல்லது உணர்ச்சி வயப்பட்ட நிலை எழாத பார்த்துக்குங்க. அப்ப என்னன்னா, மனிதன் தெய்வமாகவே இருக்கு. தன்முனைப்புல இருந்து வரக்கூடிய ஒரு களங்கம் பழிச்செயல் பதிவு. அந்த பழிச்செயல் பதிவுக்கு காரணம் என்ன? பேராசை, சினம், கடும்பட்டு, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வார் மனப்பான்மை, வஞ்சம். இந்த 6 குணங்களுமே இல்லாமல் ஆக்கிக் கொள்றோம்னு வச்சுங்க விழிப்பு நிலையில. அப்போ மனிதனுடைய மனத்தினுடைய வல்லமை என்ன இருக்கும்? நினைச்சதுதான் நடக்கும், நடக்கிறதா நினைக்கும், வேறுபாடே இருக்காது. இன்னைக்கு நான் நினைக்கிறேன் நடக்குது. எப்படி? சிலது 10 ஆண்டு பொறுத்து நடக்குது, சிலது 5 ஆண்டு பொறுத்து நடக்குது. அது ஏன் என்று எண்ணி பார்த்தா, இன்னைக்கு நான் எதை நினைக்கிறேனோ இதற்கு முன்ன நான் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய மூட்டை இருக்குதே, அந்த மூட்டையெல்லாம் களையறதுக்கு 5 ஆண்டு ஆகுது. அதன் பிறகு இது வருது. எண்ணியதுதானே நடக்கும். எண்ணியது வரிசையாக அந்த பலத்துக்கு தகுந்தவாறு அந்த சூழ்நிலையில எண்ணத்துல எவ்வளவு வலு கொடுக்கிறானோ அந்த வலுவுக்கு தக்கவாறு இவன் உள்ளத்துல பதிவாகும், பிரபஞ்சத்துல உள்ள மக்களுடைய உலகத்துல உள்ள மக்களுடைய உள்ளங்களையும் பதிவாகும். அந்த அளவு வலு பெறும், நடக்கும். ஆனால் இதை விட அதிகமாக ஒரு ஆசையோட பதிவோட நேற்று இன்னொன்னு நினைச்சு வச்சனே, அது நடைபெறுவதற்கு 3 ஆண்டுகள் பிடிக்கும்னு சொன்னா, இன்னைக்கு நினைக்கிறது 3 ஆண்டு பொறுத்த பிறகுதான் வரும். எப்போ அறிவிலே தூய்மை இருக்கிறதோ, மன தூய்மை இருக்கிறதோ, கிளியரா நம்ம மனம் வச்சிருக்கோம்னு வச்சுங்க, நினைக்கிறதா நடக்கும், நடக்கிறதா நினைக்கும், அதுல வந்து வித்தியாசமே இருக்காது. அப்போ மனோசக்தி அதிகரிக்கணும்னா மனம் தூய்மை வேண்டும்.
மன தூய்மை என்ன? உணர்ச்சி வயப்பட்ட நிலைகள்ல செயலாற்றும் அளவுக்கு உணர்ச்சி வயப்பட்ட நிலைக்கு வர்றதுக்கு இல்லாம அமைதி, ஈக்குவலிபிரியம் என்று ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமநிலையாக மனம் வரணும். முடியாதா? முடியும். நான் செய்து பழகி பாருங்க, முடியாதது அல்ல, இது லேசானதுதான். சமநிலையா வச்சுக்கொள்ளலாம். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், நமக்கு சக்தி வேணும். அந்த சக்தி என்ன பண்ணணும், இதுக்கு முன்ன பின்ன மூட்டை கட்டி வச்சு பாருங்க. எனக்கு 10 லட்சம் வேணும், 2 வீடு வேணும், அது அந்த சக்தி வந்து இந்த 2 லட்சத்தை கொண்டு வரும் இப்படி நினைக்கிறோம். பெரிய சக்தியாக இருக்கிறத சின்ன வேலையை கொடுக்கிற மாதிரி நாம் அப்படிதான் நினைக்கிறோம். ஆகையினால ஆசை அற்ற பிறகு, அதாவது பேராசை அற்ற பிறகு நினைக்கிறது தான் நடக்கும். அந்த அளவுல நினைச்சதெல்லாம் நடக்கும் என்ற அளவுல தூய்மை பெற்று விட்டால், அந்த இடம் வந்து விட்டால் என்ன ஆகுது? இது வேணும் அது வேணும்னு நினைக்கிறதே இல்லை, நினைக்கவே முடியுது என்றால் அந்த நிலையிலே மனம் விரிந்து இறைவனாகவே நிற்கிறானே. இறைவன் என்பவன் ஒன்றுமே தேவையில்லாதவன், அதுவே அது மாத்திரம் இல்லை, ஒன்றுமே வைத்துக் கொள்ளாத பாப்பன்.